ஹலோ ஃபார்மஸ் நீ எதை இதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிச்செடி பற்றி போகிறோம் இந்த பிச்செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்குறோம் எதனால் இந்த மாதிரி இலைகள்லாம் காயுது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம் சாதாரணமாகவே இந்த மாதிரி பூஞ்செடிகளில் வந்து ஒரு சுற்று பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இலைகள் வந்து காயும் இப்படி இலைகள் காயிற நேரத்தில் தான் எங்கெங்கெல்லாம் கொப்புகள் தழுக்கிறதுக்கான அரும்புகள் இருக்கோ அந்தந்த இடத்துலலாம் புதிய கொப்புகள் தழுத்து அடுத்த சுற்று பூக்கள் எடுக்கிறதுக்கான வெஜிடேட்டிய ஸ்டேஜில் வந்து தீவிரமாக பயிர் வந்திருக்கும் ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி இலைகள் காயிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது நம்ம வந்து போன மந்த் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருப்போம் இந்த மாதிரி பிச்சடி வச்சு அந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா போதுமான அளவு வெப்பத்தோட பிச்சு அடிக்கு கூடுதலான வெப்பம் கிடைக்கும்போது இந்த மாதிரி இலைகள் பழுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கொப்புகள் வந்து மண்ணில் பட்டுற மாதிரி கிடைக்கிறதுனாலையும் அதிகமான வெப்பம் பதிவாகக்கூடிய நேரத்தில் மண் வந்து காய்ந்த நிலையில் இருந்தாலும் இந்த மாதிரி ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு இலைகள் எல்லாம் பழுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அந்த வீடியோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிஷன் கொடுக்குறோம் பார்க்காமே பாருங்கள் அதே மாதிரி கொப்புகள் மண்ணில் படுறதுனால மாதிரி இலைகள் பழுக்கிறது தடுக்கிறதுக்கு தான் நம்ம போன வீடியோவில் இந்த மாதிரி கொப்புகளை ஒருங்கிணைத்து கெட்டு வந்து கட்டியிருந்தோம் இப்படி கட்டினாக்கப்புறமோ திருப்பி கொப்புகள் வந்து மண்ணில் படுற மாதிரி இருக்குது ஆனால் இப்போ டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ரீமாக இல்லை அதனால் நம்ம வந்து இந்த கொப்பை நமுத்துறதுக்கு கம்போ இல்லைனா இன்னொரு கெட்டோ கெட்டாமல் தான் வச்சுருக்கோம் அதுமாதிரி நம்ம இந்த செடியை கட்டின நேரத்தில் வந்து இலைகள் எல்லாம் இருந்துச்சு அப்போ வந்து ஆனால் பூக்குற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு ஆனால் இப்போ வந்து இலைகள் காயறது காரணம் வந்து ரீப்ரொடக்ட் ஸ்டேஜில் பயிர் வந்து இல்லை அதாவது இதில் ரெண்டு செடி இருக்குது ஒன்று வந்து மொட்டுகள் இருக்குது அதில் பூக்களும் ஒவ்வொன்றும் பூத்துட்டு தான் இருக்குது இன்னொரு செடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆக்டிவேட்டட் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்குது அதாவது தாவரநிலை வந்து ரொம்பவே தீவிரமாக இருக்குது இனிமேல் தான் அதிலெல்லாம் மொட்டுகள் எடுக்க ஆரம்பிக்கும்